நெல்லை தியாகராஜ நகரில் சமூக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்ற நபரின் பூணூல் அறுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் சரவணகுமாரிடம் கேட்டு வரலாம். சரவணகுமார், வணக்கம். அங்கு என்ன நடந்தது, விவரங்கள்?
வணக்கம் பிரகாஷ். நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தியாகராஜ நகர் அருகே இருக்கக்கூடிய டிவிஎஸ் நகரை சேர்ந்த பனிரெண்டு வயது சிறுவன் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக, அதாவது நேற்று நேற்றுக்கு முந்தைய தினம் மாலை தியாகராஜ நகர் பனிரெண்டாவது தெருவில் இருக்கக்கூடிய ஆஸ்திக சமாஜத்திற்கு செல்வதற்காக நடந்து சென்றிருக்கிறார். அப்பொழுது அந்த வழியாக வந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் சிறுவனை வழிமறித்து, நீங்கள் இந்த தெரு வழியாக செல்ல வேண்டுமே என்றால் உங்கள் உடம்பில் வந்து பூணூல் இருக்கக்கூடாது என்று கூறி அந்த சிறுவனிடம் வந்து நான்கு நபர்களும் தகராறு செய்து அவர் அணிந்திருந்த அந்த பூணூலை அதே இடத்தில் வைத்து அறுத்துள்ளார்கள். ஆஹ் இது சம்பந்தமாக அவர் இந்த சம்பவம் குறித்து அந்த சிறுவன் உடனடியாக அவரது பெற்றோரிடம் தெரிவித்திருக்கிறார். அவரது பெற்றோர்கள் அளித்த புகாரின் பேரில் ஆஹ் நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் பெருமாள்புரம், அதாவது நெல்லை மாநகர பகுதிக்கு உட்பட்ட பெருமாள்புரம் காவல் நிலையத்தில் இது குறித்து அவரது பெற்றோர்கள் வந்து புகார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த புகாரை தொடர்ந்து பெருமாள்புரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆஹ் பூணூல் அணிந்து செல்வது என்பது இந்து சமூகத்தில் பிராமணர்கள் மட்டுமல்லாது பல சமூகத்தினராலும் புனிதமாக போற்றப்படுவதாகவே அறியப்படுகிறோம். இந்த சூழ்நிலையில் ஆஹ் இந்த பாளையங்கோட்டையில் மத்தியில் ஆஹ் பொதுமக்கள் மற்றும் ஆள் நடமாட்டம் அதிகம் உள்ள சாலையில் ஒரு சிறுவனை நடு தெருவில் நிற்க வைத்து அவரது பூணூல் அறுக்கப்பட்ட விவகாரம் தற்பொழுது ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது என்று நாம் கூறலாம். அது மட்டுமில்லாமல் ஆஹ் பாரதிய நியாயா சம்ஹிதா பிரிவுகளின் அடிப்படையில் நூத்தி தொண்ணூத்தி ஆறு மற்றும் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு மற்றும் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சட்ட விதிகளின்படி பூணூல் அறுக்கப்பட்டது வந்து ஒரு தண்டனைக்குரிய குற்றமாகவே வந்து கருதப்படுகிறது. இத்தகைய சம்பவங்கள் தொடர்கதையாக வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஆஹ் குறிப்பிட்ட சமூகத்தினர் குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து இழிவுபடுத்தும் விதமாகவும் ஆஹ் இந்துக்கள் மிகவும் புனிதமாக மதிக்கக்கூடிய இந்த பூணூலை வந்து நடு தெருவில் வைத்து அனைவரின் முன்னிலையில் இது அறுக்கப்பட்ட விவகாரம் தற்போது விஸ்வரூபம் எடுத்துக்கக்கூடிய சூழ்நிலையில் இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மத்திய இணை அமைச்சர் எல்.முருகன் தற்பொழுது பூணூல் அறுக்கப்பட்ட சிறுவரின் இல்லத்திற்கு நேரடியாகவே வந்து இது சம்பந்தமாக அவரது பெற்றோரிடம் ஒரு ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். ஆஹ் அது மட்டும் இல்லாமல் இந்த ஆலோசனை முடித்த பிறகு இனி இது போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் எங்குமே எந்த ஒரு இந்துக்களுக்கும் நடைபெறாத வண்ணம் ஆஹ் விரைவில் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று அந்த சிறுவனின் பெற்றோரிடம் வந்து உறுதி தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் ஆஹ் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் ஆஹ் இந்துக்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து அநீதிகளையும் தமிழக அரசு உடனே கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் ஆஹ் இந்துக்கள் புனிதமாக மதிக்கக்கூடிய இந்த பூணூலை வந்து தெருவில் நிற்க வைத்து ஒரு அதுவும் ஒரு சிறுவனிடம் இந்த பூணூலை அறுக்கப்பட்ட விவகாரம் குறித்து உடனடியாக அரசின் கவனத்திலே கொண்டு செல்லப்படுவதாகவும் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன் உறுதியளித்ததன் பேரில் தற்பொழுது இந்த நெல்லை மாவட்ட பாஜகவினர் ஒரு தொடர்ச்சியான ஒரு ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்திருக்கக்கூடிய போலீசார் அந்த நான்கு பேரையும் தற்போது தீவிரமாக தேடி வருகிறார்கள். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணகுமார். நெல்லை தியாகராஜ நகரில் சமூக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்ற சிறுவனின் பூணூலானது அறுக்கப்பட்டிருக்கிறது. பூணூல் அணிந்து கொண்டு இந்த வழியாக வரக்கூடாது என்று மிரட்டலும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனத்தில் வந்த அடையாளம் தெரியாத நான்கு பேர் குறித்து பெருமாள்புரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பூணூல் அறுக்கப்பட்ட சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்டவரின் வீட்டிற்கு மத்திய அமைச்சர் எல்.முருகன் சென்றிருக்கிறார். நெல்லை தியாகராஜ நகரில் சமூக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்ற சிறுவனின் பூணூலானது அறுக்கப்பட்டிருக்கிறது. பூணூல் அணிந்து கொண்டு இந்த வழியாக வரக்கூடாது என்று மிரட்டலும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனத்தில் வந்த அந்த அடையாளம் தெரியாத நான்கு பேர் குறித்து பெருமாள்புரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதையடுத்து பூணூல் அறுக்கப்பட்ட சிறுவனின் வீட்டிற்கு மத்திய அமைச்சர் எல்.முருகன் சென்று அவர்களிடம் அந்த பேசி வரும் அந்த காட்சிகளையும் நாம் பார்த்து வருகிறோம். நெல்லை தியாகராஜ நகரில் சமூக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்ற சிறுவனின் பூணூலானது அறுக்கப்பட்டிருக்கிறது. பூணூல் அணிந்து கொண்டு இந்த வழியாக வரக்கூடாது என்றும் மிரட்டலும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனத்தில் வந்த அடையாளம் தெரியாத நான்கு பேர் குறித்து பெருமாள்புரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.